ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு இறைவனிடம் கையேந்துங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இந்த பாடல் நாகூர் ஹனீஃபா என்ற பாடகரின் வெண்கலக் குரலால் கணீர் என்று ஒரு காலத்தில் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த பாடல். இஸ்லாத்தின் முழு உண்மையை உணர்த்தும் மெய்மறக்க வைக்கும் பாடல். மத பேதமற்று எல்லோரையும் மதிமயக்கிய பக்தி பாடல் என்றால் மிகையில்லை. இறைவன் முழுமையானவன், மனம், மொழி, மெய் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவன். அவன் காற்றால் உலர்த்த முடியாதவன், நீரால் நனைக்க முடியாதவன், வாளால் வெட்ட முடியாதவன், தீயால் சுட முடியாதவன். நீங்கள் அவனை எரிக்க முயன்றால் தீயாக மாறிவிடுவான். அதனால்தான் பாரதி பாடினான், தீக்குள் விரலை வைத்தால் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா என்று. நீங்கள் அவனை கல்லை கட்டி கடலில் சாய்த்தால் அவன் தெப்பமாக மிதப்பான். அப்பர் சுவாமிகளை கல்லை கட்டி கடலில் போட்டார்கள், கலல் கல் கல் தெப்பமாக மிதந்ததே. இறைவனை நீங்கள் எவ்வாறு ஏற்றினாலும் அவ்வாறே அவன் வந்து அருள்மழை பொழியும் கருணாமூர்த்தி. பகவான் ரமணர் நொந்திடாது உந்தனைத் தந்து எந்தனை கொண்டிலை அந்தகன் நீ எனக்கு அருணாச்சலா என்று அட்சரமணமாலையில் பாடுகிறார். நான் துன்பப்படாமல் என்னுடைய அகந்தையை அழித்து அதற்கு பதிலாக உன்னையே எனக்கு கொடுக்கும் நீ அந்தகன் என்று கூறுகிறார். அகந்தை அழிவுதான் முக்தி. இறைவன் நம் தந்தை, கேட்காமலே நமக்கு என்ன வேண்டுமென்று அறிந்து செய்பவன் அவன். இதையே பகவான் அட்சரமணமாலையில் பாடுகிறார். கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாது அரு அருணாச்சலா என்று. குருட்சேத்திர யுத்தத்தில் போர் புரிய உதவி கேட்பதற்காக அர்ஜுனனும் துரியோதனனும் பகவான் கிருஷ்ணர் மாளிகைக்கு சென்றனர். பகவான் சயனத்தில் இருந்தார். அவர் எழுந்திருக்கும் வரை காத்திருப்போம் என்று அர்ஜுனன் அவருடைய காலடியிலும் துரியோதனன் தலைமாட்டிலும் நின்று கொண்டிருந்தார்கள்.
கிருஷ்ணர் கண் விழித்தார். முதலில் கால்மாட்டில் இருந்த அர்ஜுனனைத்தான் பார்த்தார். பிறகு தலைமாட்டில் நின்ற துரியோதனனை பார்த்தார். அர்ஜுனா, நான் எழுந்தது முதலில் உன்னைத்தான் பார்த்தேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். உங்கள் உதவி வேண்டும் என்றான் அர்ஜுனன். சரி, அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. போரில் என்னுடைய முழு படைபலம் ஒரு பக்கமும் நிராயுதபாணியாக போர் புரியாத நான் ஒரு பக்கமும் இருப்பேன். உனக்கு என் சேனைகள் முழுதும் வேண்டுமா அல்லது நிராயுதபாணியான நான் வேண்டுமா என்று கேட்டார் கிருஷ்ணர். வாசுதேவா, நீ ஒருவன் எங்களுடன் இருந்தால் போதும், உங்கள் படைபலம் தேவையில்லை, நீங்கள் ஒருவரே ஆயிரம் சேனைக்கு சமம் என்றான் அர்ஜுனன். துரியோதனன் அர்ஜுனனை பார்த்து ஏளனமாக சிரித்தான். அர்ஜுனன் ஒரு முட்டாள். நல்ல வேளை கிருஷ்ணனுடைய படைகளை அவன் கேட்கவில்லை. ஒற்றையாக ஆயுதம் தரிக்காத கிருஷ்ணர் யுத்தத்தில் என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம் என்று எள்ளி நகைத்தான் துரியோதனன். அர்ஜுனம் அர்ஜுனன் விவேகமான வேண்டுதலால் பகவான் கிருஷ்ணர் அருளால் யுத்தத்தில் அர்ஜுனன் உயிர் காக்கப்பட்டது மட்டுமன்றி பஞ்சபாண்டவர்கள் யுத்தத்தில் வென்று ராஜ்யத்தை அடைந்து அனுபவித்தனர். மாணிக்க வாசகர் பாடுகிறார், வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ என்று திருவாசகத்தில் பாடுகிறார். இறைவன் மிக எளியவன், அவனே வேண்டுமென்று கையேந்துங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.